கேரளா ஸ்டைல்ல சம்மந்தி பொடி ரெசிபி, கொஞ்சம் இரும்புச்சத்து அதிகமா, ஹெல்தியான மதிய உணவு. முருங்கைக்கீரை மிக மிக ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைந்த கீரைகளில் ஒன்று. கீரையை பொரியல், கீரை கடையலாக சாப்பிட பலருக்கும் பிடிக்காது. முருங்கை கீரையை வேறு எப்படி சாப்பிடுவது என்றால் கேரளா ஸ்டைலில் பொடி அல்லது கீரை சம்மந்தியாக சாப்பிடலாம். குறிப்பாக மதிய உணவில் சூடான சோறு மற்றும் நெய் சேர்த்து முருங்கை சம்மந்தி சாப்பிட்டால் அசத்தலாக இருக்கும். இரண்டு கப் முருங்கைக்கீரை, ஒன்று பெரிய வெங்காயம், நான்கு முதல் ஆறு வரை சின்ன வெங்காயம், மூன்று காய்ந்த மிளகாய், ஒன்று கொத்து கருவேப்பிலை, ஒன்று கப் தேங்காய் துருவல், இரண்டு டீஸ்பூன் கடலை பருப்பு, நான்கு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, உப்பு மற்றும் தண்ணீர் தேவையான அளவு. வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பருப்பு மற்றும் மிளகாய் சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். வெங்காயம் பொன்னிறமாக வதக்கி தனியே வைக்கவும். முருங்கை கீரையை இரண்டு நிமிடம் வதக்கி எடுத்துக் கொள்ளவும். இந்த கலவை நன்றாக ஆறிய பிறகு தேங்காய் துருவல் சேர்த்து மிக்சியில் கெட்டியாக அரைத்துக் கொள்ளவும். தேவைப்பட்டால் சிறிதளவு தண்ணீர் சேர்க்கவும். வாணலியில் நெய் விட்டு இரண்டு முதல் மூன்று வரை கப் சோறு சேர்த்து வதக்கி முருங்கை கீரை சம்மந்தியை சேர்த்து நன்றாக வதக்கவும். ஐந்து நிமிடங்கள் குறைவான தீயில் வதக்கவும். கருவேப்பிலை, முந்திரி தாளித்து கலந்தால் சுவையான ஆரோக்கியமான முருங்கை சம்மந்தி தயார்.